எல்லா புகழும் இறைவனுக்கே என்று கூறி எங்களது பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் உரையை ஆரம்பம் செய்கின்றோம். எண்ணற்ற சமுதாய பணிகள் செஞ்சுட்டு இருக்கிற நம்மளுடைய சங்கத்தின் சகோதரிகள் பொருளாதாரம் அளித்து அந்த பொருளாதாரத்தை ஏழை மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி நிறைய சகோதரிகள் நம்மளை தொடர்பு கொண்டு உணவு விஷயத்துல அதுவும் நிறைய சகோதரிகள் தொடர்பு கொண்டு உணவுக்கு பொருளாதாரம் வழங்குறாங்க, உணவா வழங்குறாங்க, பணமா வழங்குறாங்க. அந்த அடிப்படையில நம்மளும் ஏழை எளிய மக்களை தேடி சென்று வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். சாலையோர மக்களை தேடி சென்று வழங்கிட்டு இருக்கோம். ஆசிரமத்தில் உள்ள முதியோர்களை சென்று தேடி வழங்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில நாளைக்கு ஒரு சகோதரி ஒரு 30 பேர்ல இருந்து 40 பேர் வரைக்கும் உணவு வழங்குறதுக்காக பொருளாதாரம் வழங்கியிருந்தாங்க. அந்த பொருளாதாரத்தை நாளைக்கு வெள்ளிக்கிழமை இறைவன் நாடினால் நம்ம பக்கத்துல அருகாமையில் இருக்கிற ஆசிரமத்தில் உள்ள முதியோர்களுக்கு 30 பேர்களுக்கும், சாலையோரம் இருக்கிற மக்களுக்கும் ஒரு 20 பேர் போல ஒரு 50 பேருக்கு மேல ஒரு உணவு வழங்கலான்னு இறைவனோட நாட்டத்தால முடிவு பண்ணியிருக்கோம். இதற்கு பொருளாதாரம் வழங்கிய சகோதரிக்கும் சகோதரர்களுக்கும் மனதார இறைவனத்துல பிரார்த்தனை செய்கிறோம். ஏனென்று சொன்னால் பிரார்த்தனை தான் முக்கியமானது. அந்த பிரார்த்தனையை எதிர்பார்த்து தான் இந்த உலகம் இருக்கு. உலகத்திலே மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரு நோயாளி போய் பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், நீ நல்லாயிடுவ, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இறைவன் உன்னை கைவிட மாட்டாரு, உன்னை காப்பாத்திடுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை தரும் வார்த்தையை தருவோம் தெரியுங்களா? அதுதான் பிரார்த்தனை. அதே அந்த நம்பிக்கையோட பிரார்த்தனையோட இதை பொருளாதாரம் வழங்குகின்ற சகோதரிகளுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கின்ற பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் நீங்க செய்வீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்க உங்களுக்கு பிரார்த்தனை செய்ய தயாரா இருக்கிறோம். அதை போல ஏழைகளோட பசியை எங்க மூலியமா தான் இறைவன் போக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தானா நாங்க அலைஞ்சு திரிஞ்சு அதை போக்குறதுக்கு ரெடியா இருக்கிறோம், உழைக்க தயாரா இருக்கிறோம், ஏழை மக்களை கொண்டு சேர்க்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். அந்த அடிப்படையில சொல்லி எல்லா புகழும் இறைவனுக்கு என்று கூறி மேலும் மேலும் இந்த உணவு வழங்கும் பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும். பசியில்லா உலகம் காண வரை என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
சொல்லுங்க.
நான் பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நற்பணி பேசுறேனே.
சொல்லுங்கண்ணா.
நாளைக்கு ஒரு 30 பேருக்கு சாப்பாடு வேணும்.
சரிண்ணா.
அது பாத்திரத்துல வேணும், இந்த முதியோர்களுக்கு தரோம்.
சரிண்ணா. சரி.
ஒரு 10 சாப்பாடு மட்டும் கட்டி வேணும், மொத்தம் 40 சாப்பாடு.
சரி.
அது நான் பாத்திரம் எடுத்துட்டு வரணுமாண்ணே?
பாத்திரம் இருந்தால் எடுத்துருவாங்க, இல்லை என் பாத்திரத்தை தரேன், நீங்கள் கொட்டிக்கிட்டு எடுத்துட்டு வந்துருங்க.
சரிங்க.
பாத்திரம்.